பேருந்து நிலையத்தில் இளைஞன் செய்த விபரீத செயல். பேரனால் உயிரிழந்த தாத்தா, உறவினர்கள் சோகம். தலைகீழாக மாறப்போகும் இலங்கையின் எதிர்காலம், ரணில் கூறிய ரகசிய ஆரூடம். லஞ்சம் பெற்ற பொது சுகாதார ஆய்வாளர் கைது. யாழில் அர்ச்சுனா எம்பியுடன் நடந்த கைகலப்பு, வெளியான புதிய திருப்பம். வேலையற்ற பட்டதாரிகளுக்கு சிஐடியினால் அச்சுறுத்தல். அதிகாலை மேம்பாலத்திற்கு அருகில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, 4 பேர் படுகாயம். யாழ் தையிட்டி விவகாரம், NPP நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே? கதிர்காமம் பொது பேருந்து நிலையத்திற்கு அருகிலுள்ள கழிப்பறைக்கு அருகில் இளைஞர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த நபர் நேற்று இரவு பேருந்து நிலையத்திற்கு அருகிலுள்ள தண்ணீர் தொட்டியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். உயிரிழந்தவர் கதிர்காமம் பகுதிக்கு வெளியே இருந்து வந்தவர் என்று பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். அவர் பல நாட்களாக கதிர்காமம் நகரத்தில் சுற்றித் திரிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கதிர்காமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எகலியகொட போலீஸ் பிரிவின் பரக்கடுப்பு பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் ஏற்பட்ட தகராறில் காயமடைந்த நபர் எகலியகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். நேற்று அதிகாலை எகலியகொட போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் நடாத்தப்பட்டுள்ளன. சம்பவத்தில் உயிரிழந்தவர் பரக்கடுவ பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடையவர் ஆவார். உயிரிழந்தவர் தனது மகள் மற்றும் அவரது கணவருடன் வசித்து வந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மகளின் கணவருக்கு முதல் திருமணத்தில் ஒரு பிள்ளை இருந்ததாகவும் அவரும் அவர்களுடன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டின் உரிமை தொடர்பில் அவர் தனது தந்தையுடன் தகராறில் ஈடுபட்டதாகவும் இதன்போது உயிரிழந்த நபர் தகராறில் குறுக்கிட்ட போது அவரது பேரனால் தள்ளிவிடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதன்போது தரையில் விழுந்து காயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் எகலியகொட வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்ய எகலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் வீழ்ச்சிக்கு சுமார் ஒரு வருடம் முன்பு அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரணில் விக்ரமசிங்க கூறிய அரசியல் மற்றும் பொருளாதார கணிப்புகள் பெரும்பாலானவை உண்மையாகின. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு ரணில் விக்ரமசிங்க தனது நெருங்கிய பத்திரிகையாளர்கள் குழுவிடம் இதேபோன்ற பல்வேறு கணிப்புகளை வெளியிட்டுள்ளதாக தென்னிலங்கை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய நாட்டின் எதிர்காலம் மீண்டும் இருளடையும் என்று ரணில் விக்ரமசிங்க அந்த பத்திரிகையாளர்களிடம் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வெளிநாடுகளுக்கு மக்கள் குடிபெயர நான் ஒருபோதும் ஊக்குவித்ததில்லை. ஆனால் தற்போதுள்ள நிலையில் அதனை செய்தால் நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்படும் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சக்தி வாய்ந்த நபரிடமிருந்து சமீபத்தில் வந்த தொலைபேசி அழைப்பின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த கணிப்புக்கு வழிவகுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொருளாதார ரீதியான அவர்களின் அணுகுமுறை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அரசியல் அனுபவமற்ற புதியவர்களால் நாட்டினை சரியான முறையில் நிர்வகிக்க முடியவில்லை என பல்வேறு தரப்பிலிருந்தும் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கருத்து வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளை கலேவெலவில் பொது சுகாதார ஆய்வாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. கோட்டல் ஒன்றின் உரிமத்தை புதுப்பிக்க 200,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நபர் ஒருவரை தாக்கிய சம்பவம் யாழ் காவல் நிலையத்தில் வைத்து இரு தரப்பினரதும் சம்மதத்துடன் சமரசமாக முடித்து வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணி கௌசல்யாவும் உணவருந்திக் கொண்டிருந்த வேளை அவ்விடத்திற்கு வந்த இருவர் அவர்களுடன் கதைக்க முற்பட்ட நிலையில் தர்க்கமாக மாறி கைகலப்பில் முடிந்தது. கைகலப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நபர் ஒருவரின் தலையில் பீங்கானால் அடித்தமையால் அவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது உயிருக்கு ஆபத்து என யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதேவேளை காயமடைந்த நபரும் தன் மீதான தாக்குதலுக்கும் பரஸ்பர முறைப்பாட்டை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு இரு தரப்பினரையும் யாழ்ப்பாண காவல் நிலையத்திற்கு அழைத்து யாழ்ப்பாண உதவி காவல்துறை அத்தியட்சர் தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது இரு தரப்பினரும் சமாதானமாக செல்வதாகவும் முறைப்பாடுகளை மீள பெற்றுக் கொள்வதாகவும் கூறி சமரசமாக செல்வதற்கு உடன்பட்டதை அடுத்து இரு தரப்பினருக்கும் இடையிலான பிரச்சினை காவல் நிலையத்தில் வைத்து தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு கோரிக்கைக்காக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும் பட்டதாரிகளுக்கு புலனாய்வு பிரிவு மற்றும் அரசு தரப்பினரால் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் எஸ். சசிகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இடம்பெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடும் பட்டதாரிகள் பலர் இந்த அச்சுறுத்தல்களால் பின்வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் தமக்குரிய வேலை வாய்ப்பை பெறும் வரை போராட்டத்தை தொடரப்போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தொலைபேசி அழைப்புகள் ஊடாக மிரட்டல்கள் விடுக்கப்படுவதாகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவே போராடுவதாக சிலர் தவறாக விளங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாங்கள் அரசுக்கு எதிராக போராடவில்லை, இந்த அரசாங்கத்தையும் வரவேற்கின்றோம். ஆனால் அரசின் பிரகடனங்களுக்கு அமைவாகவே வேலையற்ற பட்டதாரிகளுக்கு உரிய வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆனால் போராட்டங்களை தடுக்க ஒரு தரப்பினர் மிரட்டல் விடுக்கின்றனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இந்த விடயத்தை அமைச்சர் சந்திரசேகரிடம் வினாவிய போது புலனாய்வு பிரிவினர் யாரையும் அச்சுறுத்தக்கூடாது, போராடுவதற்கான உரிமை அனைவருக்கும் உள்ளது. போராட்டக்காரர்களுக்கு எதிராக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டால் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம், அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என அவர் உறுதியளித்துள்ளார். இதுவரை நாட்களும் இந்த பட்டதாரிகள் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தினார்களா? விளையாட்டாக செயல்படுபவர்களிடம் நீங்கள் இது குறித்து கதைக்காதீர்கள், நாங்கள் உங்களது பிரச்சினைகள் குறித்து நிச்சயமாக உள்வாங்கி செயற்படுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வேலையற்ற பட்டதாரிகளின் எதிர்காலம் தொடர்பாக அரசாங்கம் விரைவாக தீர்வு கொண்டுவர வேண்டும் என பல தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை பாணாந்துறை மேம்பாலத்திற்கு அருகில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த சிலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அதிகாலை 4 மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விபத்தில் 4 பேர் காயமடைந்து பாணாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. லுணுகம் வெகரவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தின் சக்கரங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். விபத்து நடந்த போது பேருந்தில் 50க்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி பாணாந்துறை தெற்கு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மக்கள் போராட்டம் இடம்பெறும் இடங்களில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட இணைப்பாளர் சுரேஷ்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தையிட்டியில் விகாரை தொடர்பான பிரச்சினைக்கு முதற்காரணம் தனியார் காணியில் கட்டப்பட்டமையே ஆகும். அது தமிழர்களுடைய பூர்வீக நிலம். ஆனால் இன்று உள்ள அரசாங்கம் இந்த விகாரைக்கு என்ன நடவடிக்கை முன்னெடுத்துள்ளது? மாற்றுக் காணிகளை வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளது. எனினும் அந்த விவகாரம் குறித்து காணி உரிமையாளர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொள்ளவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.